தொழில் முனைவோருக்கான மாபெரும் வழிகாட்டும் நிகழ்வு ஞான சஞ்சீவன குருகுலத்தின் நிறுவனர் ஸ்ரீ சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. தற்போது தொழிலில் யாரெல்லாம் எப்படி எல்லாம் முன்னேற்றம் அடைந்துள்ளனர், அவர்கள் எப்படி வெற்றி பெற்றனர் என அறிந்து கொள்ள விரும்பும், சாதிக்க விரும்பும் தொழில் முனைவோருக்கான மாபெரும் நிகழ்ச்சியை மிஷன் மில்லியனர் கிளப் கோவையில் நடத்தியது. தொழில் முனைவோர் எப்படி ஒரு தொழிலை துவங்குவது, அதை எவ்வாறு வளர்ச்சி பெறச் செய்வது மற்றும் எப்படி மாபெரும் நிறுவனமாக மாற்றுவது என புரிந்து கொள்ள வழிகாட்டும் நிகழ்ச்சியாக இது திகழ்ந்தது. தொழில் நகரமான கோவையில் எப்படியெல்லாம் தொழிலில் பலர் முன்னேற்றம் அடைந்தனர், அவர்களது அயராது உழைப்பு, செயல்திறன், வகுத்த திட்டங்கள் எல்லாவற்றையும் விளக்கினர். வெளிப்படையாக தங்களது வெற்றியை சொல்லும் நிகழ்வு கோவையில் நடைபெற்றது. அக்டோபர் இருபத்தைந்து மைனஸ் இல் நடந்த இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றோர் புதிய தொழிலை தொடங்கவும் தற்போதுள்ள தொழிலில் பன்மடங்கு வளர்ச்சி காணவும் பயனுள்ளதாக இந்த நிகழ்ச்சி அமைந்தது.